Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய இருவர் கைது. அடாவடி தனத்தில் ஈடுபடும் போலீசாருக்கு எதிராக நடவடிக்கை. வெப்பமான காலநிலை தொடர்பில் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். மாணவர்கள் குழப்பமடைய வேண்டாம், பரீட்சைகள் திணைக்களத்தின் அறிவிப்பு. யாழில் பயங்கரம், குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு. புத்தளத்தில் கடற்கரை பகுதியிலிருந்து சடலம் மீட்பு. கொழும்பில் இறுதி சடங்கில் ஏற்பட்ட பதற்றம், குழுக்களாக அடிதடியில் ஈடுபட்ட நபர்கள். யாழில் மீட்கப்பட்ட இனந்தெரியாத நபரின் சடலம். தமிழர் பகுதிகளில் மாத்திரமின்றி நாடு தழுவிய ரீதியில் பரவலாக வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு, மேலதிக தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் போலீசாரிடமிருந்து தலைமறைவாக இருப்பதற்கு உதவி செய்வதாக கூறப்படும் பாதுகாப்பு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் என்பதுடன் மற்றவர் தலவத்துகொட பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி மாத்தறை வெலிகம பெலேன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. தேசபந்து தென்னகோன் நீதிமன்ற உத்தரவை அவமதித்து சுமார் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்தார். இந்நிலையில் கடந்த புதன்கிழமை காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருப்பதற்கு உதவி செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் அடாவடித்தனத்தில் ஈடுபட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் சங்கானையில் இடம்பெற்ற பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின் ஊடகவியலாளர் ஒருவர் அண்மை காலமாக போலீசார் அடாவடிகள் அதிகரித்துள்ளன என கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூட போலீசார் நெல்லியடியில் ஒரு வீட்டுக்குள் சென்று அடாவடியில் ஈடுபடுகின்ற காணொலி வெளியாகி இருந்தது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கின்றீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போதே அவர் மேற்கொண்டவாறு பதிலளித்துள்ளார். போலீசாருக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் போலீசார் சில இடங்களில் தாங்கள் நினைத்தபடி தான் நடக்கின்றனர். அவர்களது செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் அந்த போலீசாருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்துள்ளார். கொழும்பு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் அதிக வெப்பமான காலநிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் இன்று வெப்பமான காலநிலை நிலவும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களில் அதிக வெப்பமான காலநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் போதுமான அளவு தண்ணீர் பருகவும் வெயில் தாக்காமல் இருக்க தேவையான நடவடிக்கை எடுக்கவும் சுகாதாரத்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களை கவனித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கடினமான வெளிப்புற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும் வெள்ளை அல்லது வெளிர்நிற ஒளி ஆடைகளை அணியவும் மக்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சைகளின் பெறுபேறுகள் குறித்து பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அண்மை காலமாக காப்போது உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடரில் பல தகவல்கள் பரவி வருகின்றன. எனினும் காப்போது உயர்தர பரீட்சைகளின் பெறுபேறுகளை வெளியிடுவது தொடர்பில் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. எனவே சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலியான தகவல்களினால் மாணவர்கள் குழப்பமடைய வேண்டாம் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆழியவளை பகுதியில் உள்ள குறித்த குடும்பஸ்தரின் வீட்டுக்குள் நேற்றைய தினம் இரவு அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை கும்பல் வீட்டில் இருந்த உடைமைகளை சேதப்படுத்தியதுடன் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்தவர் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் தொட்டுவாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடாமடுவெல்ல கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தொட்டுவாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சடலமானது மாரவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தொட்டுவாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகர் பகுதியான பத்திரமுலையில் இறுதிச் சடங்கு வீட்டில் நேற்று காலை பதற்ற நிலைமை ஒன்று ஏற்பட்டுள்ளது. அரசியல் உரையாடல் ஒன்று நீண்ட தூரம் சென்றமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கலல்குட ஆத்தி பகுதியில் இடம்பெற்ற இறுதி சடங்கின் போது இரண்டு நபர்களுக்கு இடையே ஏற்பட்ட அரசியல் வாக்குவாதம் வன்முறையாக வெடித்துள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் இறுதி சடங்கிற்கு வந்தவர்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து அடிதடியில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட போலீசார் அழைக்கப்பட்ட நிலையில் வன்முறை நிலை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இறுதி சடங்கு நிகழ்வுக்கு பெருமளவு மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். எனினும் வன்முறையின் போது எவருவருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி யாழ் கோப்பாய் சந்திக்கு அருகாமையில் உள்ள வாய்க்காலில் இருந்து நபரொருவரது சடலம் மீட்கப்பட்ட நிலையில் அடையாளம் காணப்படாமல் இருந்தது. இந்நிலையில் அந்த சடலமாக மீட்கப்பட்டவர் முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் வித்திராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் கடந்த மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வீட்டை விட்டு வெளியேறி யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதிக்கு வந்துள்ளார். பின்னர் இருபாலை பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளார். குறித்த நபர் மது அருந்துவதற்காக யாசகம் பெற்று வந்துள்ள நிலையில் மது போதையில் குறித்த வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு கழுத்து எலும்பில் ஏற்பட்ட உடைவு காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளதாகவும் உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. தமிழர் பகுதியில் மாத்திரமின்றி நாடு தழுவிய ரீதியில் பரவலாக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலின் போது வாக்குகள் நிராகரிக்கப்படும் சந்தர்ப்பம் குறைவாகவே உள்ளது. வாக்காளர்கள் இலகுவாக வாக்களிக்கக்கூடிய வகையிலேயே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு அமையும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேர்தல் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவே வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழர் பகுதியில் மாத்திரமின்றி நாடு தழுவிய ரீதியிலும் பரவலாக வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.